தன்னே தானே தன்னே தன்னானே தன்னே தானே தன்னானே. என்று 8 கன்னிகளும் ஒன்று கூடி ஆதி சிவபெருமானை மனதிலே வைத்து சிறப்புடனே வணங்கி வருகும் பொழுது இந்த சிவபெருமானாகப்பட்டவர் அவர்களுக்கு காட்சி தந்து இந்த 8 திருமேனிகளையும் ஓர் உருவாக்கி அம்மா 8 காளிகளையும் அங்காள பரமேஸ்வரி என்று பெயர் படைத்து இந்த மேல் மலையனூர் மன்னத்திலே இந்த மகாவிஷ்ணுவின் துணையோடு இந்த பைரவ மூர்த்திக்கு பிரம்மகத்தி தோஷம் தீர்த்து வைப்பாய் என்று நல்லாசி கொடுத்து ஆதி சிவபெருமான் மறைந்தார். அப்படியே அவர் கொடுத்த வரத்தின் பிரகாரமாக இந்த 8 காளிகளும் ஒரு உருவாகி அங்காள ஈஸ்வரி என்று, அங்காள பரமேஸ்வரி என்றால் அந்த ஆதி சிவபெருமானின் அங்கத்திலே பாதியை இடம் பிடித்த ஈஸ்வரி என்று பொருள். இந்த ஈஸ்வரி என்பது முதலில் தோன்றிய பெண் என்று பொருள். அப்படி இந்த அங்கத்திலே பாதி இடம் பெற்றதால் அங்காள பரமேஸ்வரி என்று இந்த மேல்மலையனூர் மன்னத்திலே ஆதிபராசக்தி உருவாக வந்தாள். இந்த திருக்கதையை தான் நாம் முன்னமே சொன்னோம். கோபசியாம் துர்வாசரின் சாபத்தினாலே ஐயன் சிவனாரும் பிரம்மாவின் சிரசை கொய்துவிட அச்சிரமானது சிவனது கரம் பற்றி அன்னம் இடுவதற்கு ஆகாரம் எதுவுமன்றி வெந்த அனல் தன்னிலே சிவபெருமான் உடல் மெலிந்து வாடி நிற்க கன்னி உன் திருக்கரத்தாலே பிரம்ம கபாலத்தில் அன்னமிட்டு அந்த சிவனாரின் பித்தை தெளித்தாய் என்று நாம் முன்னமே கூறியிருந்தோம். மீண்டும் ஒரு முறை இப்பொழுது கூறிவிட்டோம். இந்த கதையின் பிரகாரமாக இந்த ஆதி சிவபெருமானுடைய அந்த சிரமானது, இந்த பிரம்மாவின் சிரமானது அந்த சிவனாரின் திருக்கரத்தை விட்டு விலக வேண்டும் என்று மாசி ஒரு மாதத்திலே, மாசி ஒரு மாதத்திலே அமாவாசை இரவினிலே, மயான கொள்ளையிலே, நடுநிசி நேரத்திலே, இந்த சாமக்கொழு நேரத்திலே அம்மாளுக்கு அக்னிகுல தீர்த்தமாடி ஆனந்தமாய் கும்பம் ஒன்று கொண்டு வர வேண்டும். இப்படி கொண்டு வரும் நிகழ்வைத்தான் உடுக்க வம்பையோடு இந்த கலியுகத்திலே மக்களாகி நாம் அனைவரும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிறப்பை எப்படி நாம் வர்ணிக்க வேண்டும் என்றால், அம்மா தாயே ஈஸ்வரியே அங்காள பரமேஸ்வரியே, மலையனூர் மன்னத்திலே நீ மலையனூர் மன்னத்திலே மருளாடு ஈஸ்வரியே, அக்னி குலம் ஒன்று தோன்றியது, அக்னி குலம் ஒன்று தோன்றியது. அங்கம்மா தாயே ஆடும் புவிக்குகந்தவளே, அங்கம்மா தாயே தூய வெண்சடச்சி, மாடே கன்றே உனது சன்னதி நேர்கிழக்கே, தாமரை புஷ்பங்களும் தண்ணீர் குல தடாகங்களும் அக்னி குல தீர்த்தத்திலே ஆரணங்கு அங்காள பரமேஸ்வரி பூரணமாய் எழுந்து வந்து பொன்னும் சலங்கை கட்டி ஆத்தா ஈஸ்வரியானவள் எப்படி அந்த கும்பத்தை எடுக்க புறப்பட்டு வருகிறாள் என்றால், ஆற்றிலே தலகொழிச்சு அருகில் ராமமிட்டு, ஆற்றிலே தலகொழிச்சு அருகில் ராமமிட்டு, குளத்தில தலகொழிச்சு அங்கம்மா நல்ல குழலோசை கேட்குதம்மா அங்கம்மா.
அவன் ஆத்தில தலை குளிச்சு அருகில் நாமமிட்டு குளத்தில தலை குளிச்சு அங்காளம்மா அவ கொடி போல வாராளா அங்காளம்மா.
தாயே குளத்தில தண்ணி வர அதுல வந்து தலை குளிச்சு, குளத்தில தண்ணி வர அதுல வந்து தலை குளிச்சு, குங்கும பொட்டு வைத்து அங்கம்மா நீ குளித்து நல்லோ வர வேண்டும் அங்கம்மா.
ஆமா அவே அவ கோலத்தில தளமொழிகி கொடிக்கு நாமமிட்டு கோலத்தில தளமொழிகி கொடிக்கு நாமமிட்டு நாமம் சொல்லிக்குமா அங்காளம்மா உன்னோட நானும் தங்காதவாயி அங்காளம்மா.
60 அடி கூந்தலைய அள்ளி நல்ல முடி முடிந்து, 70 அடி கூந்தலையும் அங்கம்மா நீ எடுத்து நல்லோ முடி முடிந்து அங்கம்மா.
ஆமா குளிச்சு தலைமொழிகி கூந்தல விரிச்சு உணர்த்தி சீவி முடி முடிஞ்ச அங்காளம்மா அவ சிவில் போல கொண்ட அங்காளம்மா.
தாயே வாரி முடி முடிந்து வலது பக்கம் கொண்டையிட்டு கொண்ட முடி அலங்கரித்து அங்கம்மா நல்ல கொஞ்சங்கிளி கையில் வைத்து அங்கம்மா.
அவன் வாரி முடி முடிஞ்சு வலது புறம் கொண்டையிட்டு வாரி முடி முடிஞ்சு வலது புறம் கொண்டையிட்டு சீவி முடி முடிஞ்சு அங்காளம்மா அவ கொஞ்சிங்கி கையில் கொண்டா அங்காளம்மா.
தாயே அம்மாவை வாரி முடி முடிந்து வலது பக்கம் கொண்டையிட்டு
அவளை சீவி முடி முடிஞ்சு சிவில் போல் கொண்டையிட்டு அம்மா காதோரம் கொண்டையிட்டு கரும்பாசி கழுத்திட்டு அம்மா கண்ணுக்கோர் மையிட்டி கனவிழிக்கு பொட்டு வச்சு தாயே நீ கண்ணுக்கோர் மையெழுதி கடவிழிக்கு பொட்டு வச்சு அம்மா நீ வட்டம் ஒரு பொட்டு வச்சு நீ வடிவழகி வரும் பொழுது அம்மா நீ சாந்தரைச்சு தலை குளிச்சு உண்ட சருகப்பட்டு மேனி எல்லாம் அம்மா நீ புனுகரைச்சு தலை குளிச்சா அவ பொண்ணான மேனி எல்லாம் அவ குளிச்ச மேலிருந்து காத்தா ஈஸ்வரி அடி அங்காள பரமேஸ்வரி அம்மா நீ பட்ட நல்ல களைச்சுடுத்தி நீ பவன நகைய மேலணிஞ்சு தாயே நீ சீலைய களைச்சுடுத்தி ஒரு சிறுநகைய மேல் பூட்டி நீ பாக்கு வண்ணப்பட்டுடுத்தி அங்காள பரமேஸ்வரி அம்மா நீ பாக்கு வண்ண பட்டுடுத்தி அந்த மலையனூர் மன்னத்திலே அம்மா இந்நேர வேளையிலே இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மா எப்படி வாரானா?
தாயே தாயே ஏ சபாஸ் தாயே தாயே ஆமா ஏ தாயே ஆமா ஆமா
அம்மா உங்க பட்டு நல்ல பல வாழங்கு அங்காளம்மா, உங்க பவனவே கலகலங்கு அங்காளம்மா.
அங்கே பட்டு பல பழக்க அங்காளம்மா, அங்கே பவுனக சோதி மின்னும் அங்காளம்மா.
சீரகலகலங்கு அங்காளம்மா, சீராள இந்நேரம் அங்காளம்மா.
தாயே அங்கே சீரிகழ்ந்து வர அங்காளம்மா, அந்த சிவந்தரொரு மேனியில அங்காளம்மா.
அம்மா ஆடாத கஜமரோட அங்காளம்மா, ஆட்டி வைக்க பிறந்தாளா அங்காளம்மா.
ஆடாத கெஜமருள அங்காளம்மா, ஆடி வைக்க வருகிறாய் அங்காளம்மா.
ஆமா உனக்கு எட்டு கையில ரவண்டையம்மா அங்காளம்மா, உனக்கு இடது கையில சூளம் அம்மா அங்காளம்மா.
அங்க எட்டு கையில் உண்டையம்மா அங்காளம்மா, அங்கே இடது கையில் சூளமம்மா அங்காளம்மா.
அவ சூளத்தை கையில எடுத்து அங்காளம்மா சுத்துரா சுடலையே அங்காளம்மா.
அங்க சூளத்தையோ கையெடுத்து அங்காளம்மா, சுற்றி வரை தேவி அவள் அங்காளம்மா.
அந்த பாலேன் சுடலையே அங்காளம்மா, அவ பார்த்திருந்த ஒரு நேரம் அங்காளம்மா.
அந்த பாலம் சுடலையிலே அங்காளம்மா, எங்க பத்தினிய பலி போட்டு அங்காளம்மா.
அவ கொழுவிலே அலங்காரி அங்காளம்மா, கொழுமுகத்தே சிங்காரி அங்காளம்மா.
அங்க கொழுவிலே அலங்காரம்மா அங்காளம்மா, கோபாலன் தங்கையரே அங்காளம்மா.
அவ சிங்காரி ஒய்யாரி அங்காளம்மா, சிவனோட பத்திரியே அங்காளம்மா.
சிங்காரி ஒய்யாரி அங்காளம்மா, சிவனார் பத்தினியே அங்காளம்மா.